ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வருவோம், நீங்க வருவோம், வாங்க. உங்க அப்பா உங்க பாட்டனெல்லாம் பார்த்தவங்க தான் நாங்க. வாங்க சந்திப்போம், தேர்தல் காலத்துல சந்திப்போம். இப்ப நாகரிகம் கருதி நாங்க கடந்து போகிறோம். ஒவ்வொரு படத்திலும் இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நேர சிஎம் தான். அடிபடுறவன் ஒருத்தவன், போராடுறவன் ஒருத்தவன், ஜெயிலுக்கு போறவன் ஒருத்தவன். நேர்மையாக, நியாயமாக, கண்ணியமாக, லஞ்சம் லாவண்யம் ஊழல் ஈடுபடாமல் நான் கேட்கிறேன், என்னை விமர்சனம் செய்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன். இங்க ஆயிரக்கணக்கான பத்திரிகை ஊடகங்களை நாளைக்கு செய்தியாக வரட்டும். எங்கேயாவது வேல்முருகன் இந்த நாற்பது ஆண்டுகால என்னுடைய பொது வாழ்வில் ஒரு அரசாங்கத்தில் மண்ணு திறன்னா, ஒரு லாட்டரி வித்தான், ஒரு சாராய கடை நடத்தினா, ஒரு கல்லு கடை நடத்தினா, ஒரு பார் நடத்தினா, ஒரு வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கினா, ஒரு கான்ட்ராக்ட் வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டான், மோசடி செய்தான், ஏதாவது ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னுடைய அரசியல் பொது வாழ்வில் என் மீது விரல் நீட்டி சொல்ல முடியுமா? வாங்க, உங்களுடைய சினிமா காலம் முப்பது ஆண்டு காலத்துல உங்களுடைய ஜில்லாலங்கடி வேலை எல்லாம் சொல்லட்டுமா? உங்க டான்ஸ் உட்டாலக்கடி செவுத்து தோலுதான், அப்பா அம்மா வீட்டுல இல்ல, எடுத்து வைக்கட்டுமா? வைக்கிறேன். ஆனா இந்த மேடையில இல்ல, தேர்தல் வரட்டும் வைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போறேன். இங்க கண்ணதாசன் மாரி, இங்க ஊ கண்ண மாரி, இங்க பிரபு மாரி, இன்னும் எங்க சீனி செல்வம் மாரி பல எம் தோழர்கள் பேசுவான், பல அமைப்புகள் பேசும், போராளி இயக்கங்கள் பேசும், பெண்ணுரிமைவாதிகள் பேசுவார்கள். பல சின்ன சின்ன அமைப்புகள் இயக்கங்கள் இருக்கிறான், குமுறிக்கிட்டு இருக்கிறான். இந்த நாட்டில் நடக்கிற லஞ்சம் லாவண்யம் ஊழல் பாலியல் வன் மூணு வயசு பொம்பளை பசங்களை விட மாட்டேன்றான், பெண் குழந்தைய விட மாட்டேன்றான். நேற்றுக்கு என் பண்ருட்டி தொகுதியில் ஒரு காம வெறி பிடித்த நாய், எண்பது வயசு மூதாட்டி, எண்பது வயசு மூதாட்டி, நேற்றுக்கு தலைப்பு செய்தியா இல்லையா பத்திரிகை நண்பர்களே? அப்ப என் தொகுதியில இப்படி ஏற்பட்டிருக்க இதை நினைச்சு நான் கோவப்பட்டு பேச மாட்டேனா? இதை உடைச்சு பேச மாட்டேனா? இது மாதிரி தொழில் செய்வதை விட வேறு தொழில் செய்யலாம் என்று என் ஆதங்கத்தின் வெளிப்பாடில் நியாயம் இருக்கிறதா இல்லையா? இந்த அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை அட்டுழித்து எவனும் கேட்கறது இல்லை. லிப்ட் மேனு, டிரைவரு, வேலை செய்யறவன், வாட்ச்மேனு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு போலூர்ல ஆறு வயசு ஏழு வயசு குழந்தைய கற்பழிச்சான். அதற்குத்தான் நான் சொன்னேன், ஆதங்கத்தில் சொன்னேன். இப்ப கூட எனக்கு கோபம் வருது, கட்டுப்படுத்திட்டு பேசுறேன். இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை பெற்றோர்களாக இருப்பவர்கள், பொதுமக்களாக இருப்பவர்கள், தாய்மாராக இருப்பவர்கள் கடந்து செல்வது. தொலைக்காட்சியில உட்கார்ந்துகிட்டு, யூடியூப்ல உட்கார்ந்துகிட்டு அசிங்க அசிங்கமா படுக்கையறை காட்சியை வந்து பல கோடி மக்கள் பார்க்கிற மாதிரி பேசுற ஈனப்பிறவிகளை குறித்து நான் பேசியதை பச்சை குழந்தைகளோட ஒப்பிட்டு எடுத்துக்கொண்டு இதான் சாக்கான் வேல்முருகனை ஏறி அடிக்கிறதுக்கு. பிரபு சொன்ன மாதிரி, கண்ணதாசன் சொன்ன மாதிரி ஏறி அடிக்கிறீங்க, வாங்கடா அடிக்கிறோம், தேர்தல் வரட்டும் அடிக்கிறோம். தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வுரிமை பிரச்சனைகளில், சிக்கல்களில், இந்த நிலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பேர் அபாயத்தில் இருந்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மொழியும் காப்பாற்றுவதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு வேல்முருகன் தயாராக இருக்கிறான்.
உங்களுக்கு தனிப்பட்ட வன்மம் இருக்கு. ஏன்னா நான் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டத்தில் எந்த ரசிகனுக்கும் மன்றம் இருக்கக்கூடாது, எந்த ரசிகனுக்கும் பெயர் பலகை இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஒன்னு எம்எல்ஏ ஆன இன்னமும் வந்து கடை பார்க்க பாருங்க, நூற்றுக்கணக்கான பெயர் பலகை கொடிக்கம்பம் கிடக்கு, இன்னமும் கிடக்கு, மக்கி போய் கிடக்கு. பாரபட்சம் ரஜினியா இருக்கலாம், கமலா இருக்கலாம், விஜயகாந்தா இருக்கலாம், யாராக இருக்கலாம். இங்கே தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், ஐயன் திருவள்ளுவர், காரல் மார்க்ஸ், ஐயா ஆனைமுத்து, சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், இப்படி எண்ணற்ற தமிழ் அயோத்திதாச பண்டிதர், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி சிதம்பரம், அதுபோன்று பாரதியார் உள்ளிட்ட இந்த தமிழர் நிலத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த எத்தனையோ வேங்கைகள் இருக்கிறார்கள், மாபெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் பெயர்களிலே படிப்பகங்கள் வையுங்கள் என்று அறிவு ஊட்டி அனைத்து ரசிகர் மன்றங்களையும் கலைத்த அன்னைக்கு இப்ப யாரோ சொல்றீங்களா, அந்த நடிகர் என்கிட்ட தொடர்புக்கு வந்தாரு, உனக்கு யாராச்சும் ரசிகர் மன்றங்கள் ஐயோ நீ கதாநாயகன் பேசுறேன்னு ஆசையா பேசலாம், உன்ன மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் பேச தயாராக இல்லை என்று மறுதளித்தவன் வேல்முருகன் என்பது வரலாறு. அப்புறம் போனா போதுன்னு அவர் அப்பா வந்து என்னை சந்திச்சு, நாங்க ரசிகர் மன்றம் வைக்கல, நற்பணி மன்றம் தான் வைக்கிறோம், கொஞ்சம் வேல்முருகன் கொஞ்சம் பாத்துங்க எம்எல்ஏன்னு சொல்லி டி பிளாக்ல அஞ்சாவது மாடியில ஃபைவ் டில உங்க அப்பா வந்து என்னை பார்த்து பேசின வரலாறு இருக்கு, போய் சந்திரசேகரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுல உங்களுக்கு என் மேல வன்மம். அடுத்த வன்மம் என் வீட்டுக்கா செஞ்ச இங்க இருக்கிற தமிழ் தேசிய போராளிகளுக்கு தெரியும், ஈழத்தில் எம் இனத்தை கொன்று ஒழித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரச அதிபர் ராஜபக்சே, அவனுடைய மகன் நமல் ராஜபக்சே, பசில் ராஜபக்சே பங்குதாரராக இருக்கிற லைக்கா நிறுவனம் கத்தின்னு ஒரு படத்தை தயாரிச்சான். லைக்கா நிறுவனம் ராஜபக்சேருடைய மகன் பங்குதாரராக இருக்கிறான். ஆக லைக்கா புரொடக்ஷன், லைக்கா தயாரிப்பு என்று இந்த படத்தை வேல்முருகனாகிய நானும் அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், தியாகு, மணியரசன், எல்லா அமைப்புகளும் நூத்தி ஐம்பது அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து, இஸ்லாமிய, தமிழ் தேசிய, பெரியாரிய, திராவிட அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து எம் ஈழத்தில் எம் இனத்தை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் அதிபர் ராஜபக்சேவின் மகன்களை கொண்டு இந்த படத்தை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். தயாரிப்பு நிறுவனத்தை மாற்று, அதை தூக்கு, இல்லை என்றால் இங்கு படம் ஓடாது என்று அறிவித்து தடுத்து நிறுத்தினேன். அன்னைக்கும் உங்க ரசிகர் குஞ்சுங்க உங்களை காப்பாத்துவாங்கன்னு சத்தியம் திரையரங்கில படத்தை வெளியிட்டீங்க. சத்திய திரையரங்கத்துல மாங்காய் வீசினான். மாங்கான்னா இங்க இருக்கிற முன் வருஷ தலைவருக்கு தெரியும். வழக்கை சந்திச்சோம், அஞ்சு பேர் குண்டாசு போனோம். அப்புறமே நீ படத்தை நிறுத்தின. அப்புறம் லண்டன்ல இருந்து சுபாஸ்கரன் பறந்து வந்தான். பறந்து வந்து என்கிட்ட அவருடைய தயாரிப்பாளர் ஒரு லெட்டர் இப்ப என் வாட்ஸ்அப்ல இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கண்ணதாசன் கூட போன வாரம் பேஸ்புக்ல ஷேர் பண்ணாரு எங்க தலைமை செயலாளர் தம்பி குமரவேல் ஐடி விங்களா இருக்கா பாத்தீங்கல்ல? பாத்தீங்க. எங்க அண்ணன் திருமாவளவன், வைகோ, திருமுருகன் காந்தி, தியாகு, எல்லா தலைவர்களும் நாங்க உட்கார்ந்து அந்த கூட்டமைப்பை உருவாக்கி ஈழத்தில் நடந்த என் இனப்படுகொலைக்காரன் இந்த நாட்டிலே பட தயாரிக்க அனுமதிக்க மாட்டோம்னு சொன்ன இந்த வரலாறுலாம் உனக்கு தெரியுமா?
அதுல உனக்கு உன் மீது உன் படத்தை தடுத்துட்டேன்னு வன்மம். அப்புறம் என்ன ஆச்சு? ரசிகர்கள்லாம் சொன்னாங்க, வேல்முருகன் தடுத்துருவாரா பாத்துருவாரா புடிங்கிருக்காங்க. ரெண்டு மாங்காய் தான் வீசினா நம்மாளு. கூட்டமைப்பில் இருக்கிறோம். இந்தாண்ட டிசி ஆபீஸ், அந்தாண்ட கமிஷன் ஆபீஸ், இந்தாண்ட கோபாலபுரம் கலைஞர் வீடு, அந்தாண்ட அம்மையார் ஜெயலலிதா வீடு. உயர் ரக பாதுகாப்பு, உயர் ரக பாதுகாப்பு. சத்தியம் திரையரங்கு. டேய், உங்க உயர் ரக பாதுகாப்பு அத்தனை அடுக்குகளையும் உடைத்து சென்று ஜனநாயக ரீதியாக எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து பத்திரிகையாளர் மாநாட்டிலே சொன்னோம். நீங்க கேட்கல, நீங்க அடங்கல. அப்புறம் உங்களை எப்படி அடக்கணும்னு நாங்க அடக்கணும். இது வரலாறு. அடுத்தது இப்ப கமலஹாசன் சொன்னார், என் தாய்மொழி தமிழிலிருந்து பிரிந்ததுதான் கன்னடம்னு சொல்லிட்டார். இதுல என்ன குறைச்ச? ஆமா, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் என்பதை உலகத்துடைய வரலாற்று அறிஞர்களும் மொழியியல் அறிஞர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிற உண்மையா இல்லையா? அந்த உண்மையை ஒரு நடிகன் சொன்னால் என்ன, தமிழ் ஆசிரியன் சொன்னால் என்ன, வரலாற்று ஆசிரியன் சொன்னால் என்ன? அவன் உண்மையை சொன்ன உடனே அந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற சீதாராமையா, முன்னாள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சிவகுமார், கன்னட வேதிய கும்பல்கள், கன்னட பிலிம் சேம்பர் எல்லாம் எதிர்த்தான், எல்லாம் எதிர்த்தான். நீங்கள் சொன்னீர் எங்களை கன்னடத்தை அவமானம் செய்து விட்டீர்கள், எங்கள் கன்னட மொழியை அவமானம் செய்து விட்டீர்கள், நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒன்றே இந்த நாட்டில் இருக்கிற நூத்தி தொண்ணூத்தி ஆறு அரசியல் கட்சிகளிலே ஒரே ஒரு அரசியல் கட்சி அடுத்த நிமிடங்கள் பகிரங்கமாக பத்திரிகைக்கும் இந்த நாட்டுடைய ஊடகங்களுக்கும் அறிவிப்பு செய்தேன். கமலஹாசன் அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்கின்ற கன்னட முதலமைச்சரை எதிர்க்கட்சி தலைவர்களே, உங்களுக்கு எச்சரிக்கிறேன். எங்கள் தாய்மொழியின் குறித்து எங்கள் கமலஹாசன் சொன்ன கூற்றை நீங்கள் அவமானப்படுத்தி அவரை அசிங்கப்படுத்தி படத்தை ஓடவிட மாட்டோம் என்று கொக்கரித்து மன்னிப்பு கோர செய்தால் கமலஹாசன் அவர்களே, நீங்க காட்சி கட்டி பிடிச்ச காட்சி நீக்க சொல்லி அவன் ஓட அனுமதிக்க மாட்டானா பரவாயில்ல, கதை வசனத்துல பிரச்சனை இருக்கு நீக்க சொன்னா எனக்கு பரவாயில்ல, ஆனா என் தாய்மொழி கன்னடத்தை விட கீழானது என்பதை பொருள்படுகின்ற போது உங்களை அவன் மன்னிப்பு கேட்க சொல்லுகிறான். நீங்கள் ஒரு காலத்தில் மன்னிப்பு கேட்க கூடாது என்று சொல்லிவிட்டு கர்நாடக மாநிலத்திலிருந்து வருகின்ற எந்த கொம்பன் தயாரித்த படமாக இருந்தாலும், எந்த கன்னட முதலாளிகள் தயாரித்த படமாக இருந்தாலும், எந்த கன்னடர்கள் கதாநாயகனாக கதாநாயகியாக வருகின்ற படமாக இருந்தாலும் தமிழர் நிலத்தில் ஓடவிட மாட்டேன் என்று பகிரங்கமாக அறிவித்த ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அறிவிச்சோம். கடைசியில பார்த்தா தான் தெரியுது, ஹலோ எஃப்எம்ல ரெண்டு மணி நேரம் நான் பேட்டி கொடுக்கிறேன். ஒரு தமிழன் ராஜசேகர் என்கிற அந்த மூத்த பத்திரிகையாளன் சொல்லுகிறான், அண்ணா இந்த விஜய்னு ஒரு நடிகன் இருக்கான்ல, அந்த விஜய் ஒரு படத்தை இப்ப எடுக்கிறாரு ஜனநாயகம், அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் கர்நாடகத்தை சேர்ந்தவன் அப்படின்னாரு. அது வரையிலும் எனக்கு தெரியாது அது கர்நாடகத்தை சேர்ந்தவன் என்று. நான் என் மொழியின் மீது வைத்திருக்கிற பாசத்தின் அடிப்படையில், என் தாய்மொழியில் இருக்கிற பற்றின் அடிப்படையில், என் தாய்மொழியை ஒரு மாநில அரசாங்கம் சிறுமப்படுத்தி விட்டானே, ஒரு முதலமைச்சர் எங்களை அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்ற வார்த்தையை அவன் பகிரங்கமாக பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லுகிறானே என்கிற ஆதங்கத்தின் அடிப்படையிலே அந்த அறிக்கையை கொடுத்த.
இது ஏதோ குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்ற மாதிரி ஏற்கனவே ரசிகர் மன்றத்தை கலைச்சது, கத்தி பட பிரச்சனை, அப்புறம் இடையில ஒண்ணு இந்த பெப்சி கோக்குன்னு இருக்கு இல்லைங்க, எங்க பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். இன்னைக்கு இங்க தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு திரைப்படம் குடும்பத்தோடு பார்க்கிற மாதிரி இருக்கா? ஒரு டிவி சீரியல் பார்க்கிற மாதிரி இருக்கா? ஒரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு ஒரு அஞ்சாறு பெண்கள் எவ்வளவு நாரசமா எவ்வளவு மோசமா ஆடை அவிழ்த்து உடல் பாகங்களை காட்டி சப்ஸ்கிரைபர் வர வேண்டும், வியூவர்ஸ் வர வேண்டும் என்பதற்காக அப்படி கேவலமான ஈனத்தனமான மோசமான செயலை செய்கின்றவர்களை பார்த்து அந்த ஓசூர் பொதுக்கூட்டத்தில் நான் பேசிய பேச்சை நீங்க எடுத்து வைத்துக் கொண்டு நான் சொன்னேன், எங்கேயும் மறுக்கலையே. அதுபோன்று ஈனத்தனமான மோசமான தொழில் செய்பவர்களை நீங்கள் வேற தொழில் செய்து சம்பாதிக்கலாம் என்று சொன்னேன். ஏன் சொன்னேன்? ஏன் சொன்னேன்? இன்னைக்கு பாருங்க, பேர என்ன சொல்லட்டுமா? என் பத்திரிகைக்காரங்கிட்ட இறங்கின உடனே அந்த பெண்கள் பேர சொல்றேன். பிராஸ்டியூட் வழக்கில் சிறைப்படுத்தப்பட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இதா தமிழர் நிலம், இதா தமிழர் பண்பாடு, இதை ஏன் செய்கின்றீர்கள் என்று கேட்டேன். உடனே பேசுனதுல நல்ல பாயிண்ட் எல்லாத்தையும் ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசுனேன். ஒன்னே முக்கால் மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தை எடுத்து விவாதிக்காம அந்த சொன்ன ஒரு வார்த்தையை பிடித்துக் கொண்டு மகளிரை திட்டிவிட்டார், பெண்களை திட்டிவிட்டார், பெற்றோர்களை திட்டிவிட்டார். இன்னைக்கு பெற்றோர்களோட பார்க்கிற மாதிரி இருக்கா? இங்கே மாரிமுத்து சில பாடல் வரிகளை சொன்னார். என்னை கூட நீங்கள் ஒரு கட்சி தலைவர், மூன்று முறை எம்எல்ஏ ஆயிட்டீங்க, இந்த கேவலமான கீழ்த்தரமான அநாகரிகமான பாடல் வரிகளை எல்லாம் உங்க வாயால சொல்லாதீங்க அப்படின்றீங்க. அதனால நான் சொல்லல, கடந்து போறேன். இங்க பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, என்னால அந்த பாடல் வரிகளே சொல்ல முடியல. எவ்வளவு கீழ்த்தரமான அநாகரிகமான ரெட்ட வசனம், ரெட்ட பொருள். இந்த பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு டான்ஸ் போட்டுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஒருத்தன ஒருத்தனோட இவ்வளவு கேவலமா தமிழர் நிலம், இதாட தமிழர் பண்பாடு, இதாட கண்ணகி பிறந்த மண் என்று ஆதங்கத்தில் பேசிய பேச்சை வைத்துக் கொண்டு பேசுகிற நீங்கள் வேல்முருகனுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து வந்த பாதை, என் போராட்ட வாழ்வு, தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கி இந்த பதினஞ்சு ஆண்டுகளாக தமிழர் நிலத்தில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல சொல்லுங்க. யார் வேண்டுமானாலும் நம்மை விமர்சிக்கலாம். தெருவில் போகிற, நான் சொன்னது போல் தெருவில் போகின்ற எவன் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். நான் ஒரு சவால் விட்டு இந்த திருவாரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் பிறந்த இந்த மண்ணிலிருந்து கேட்கிறேன். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். திமுக, அதிமுக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக, மனிதநேய மக்கள் கட்சி, பூவே ஜெகன்மூர்த்தி, ஈஸ்வரன், என்று பாட்டாளி மக்கள் கட்சி என்று இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இன்று வரை தமிழக சட்டமன்றத்தில் இந்த நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களின் வாழ்வுரிமை சிக்கல்களை குறித்து, அரசு ஊழியர்களின் பிரச்சனையை குறித்து, காவல்துறை நண்பர்களின் பிரச்சனைகளை குறித்து, வனத்துறை ஊழியர்களின் பிரச்சனைகளை குறித்து, சத்துணவு ஆயாக்கள் இருந்து அமைப்பாளர் வரை, டேங்க் ஆபரேட்டரிலிருந்து கிராம பஞ்சாயத்து கிளர்க்கில் இருந்து ஆசிரியர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என்று இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து மக்களின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்கும் அவர்களுக்கான ஏற்பட்ட பாதிப்புகளிலும் ஆளுகின்ற அரசிடம் சமரசம் செய்து கொள்ளாமல் ஒரு குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது வேல்முருகன் குரல் என்பதை இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ என் கட்சி கிடையாது. போய் மைக்கு நீட்டி இங்க இருக்கிற அண்ணன் பூண்டி கலைவாணன்ல தொடங்கி நம்முடைய அண்ணன் கம்யூனிஸ்ட் மாரிமுத்தில் இருந்து போய் மைக்கு நீட்டுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ அதிமுக உள்பட சொல்றேன். ஏன் எங்கள் பங்காளி கட்சியான பாமக எம்எல்ஏ கிட்ட போய் மைக்கு நீட்டி கேளுங்க. தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தை தனதாக்கி இந்த ஏழை எளிய மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக சமரசமற்று களத்தில் நிற்ப வேல்முருகன் என்று அவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் விதிகளையும் மரபுகளையும் கடைபிடித்து இந்த நாட்டின் ஏழை எளிய மக்களின் குரலற்ற மக்களின் குரலாய் ஒலிக்கின்ற ஒரு குரல் பண்ருட்டி வேல்முருகன் குரல் என்பதை சட்டமன்ற வரலாற்று பக்கங்கள் நிரம்பி கிடக்கின்றன. அவன் நம்மள பேசுறான். ஏன் என் படித்த பெரும் பெருமக்களுக்கே தெரியல. அதுக்கு யார் சட்டமன்றத்தில் பேசினா, அதுக்கு யாரு கவன ஈர்ப்பு கொடுத்தா, அதுக்கு யாரு ஒத்துழைப்பு தீர்மானம் கொடுத்தா, அதுக்கு யாரு சட்டமன்றத்தில் சண்டையிட்டா, கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட யாரு உரிமையோடு கோச்சிக்கிட்டு வெளிநடப்பு செஞ்சா, வெளிநடப்பு செஞ்சு பத்திரிகையாளர்களை சந்திச்சு எப்படி என் ஆழமான கருத்தை பதிவு செய்த ஒன்னும் தெரியாது. இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள், இவங்க இவங்க கணவர், இவங்க பிள்ளைகள்லாம் ஒரு காலத்துல சம்பாதிச்சானாக்கா லாட்ரி, சுரண்டல் லாட்ரி. இங்க கூட எனக்கு முன்னால் பேசியவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். வீதிக்கு வீதி லாட்ரி விற்கும். நூறு ரூபா சம்பாரிச்சானா நூறு ரூபாய் அப்படியே லாட்டரியில சுரண்டிட்டு வீட்டுக்கு போவான் வெறுங்கையோட. அந்த சுரண்டல் லாட்டரி, லாட்டரி சீட்டுகள் விற்பனை எங்கு பார்த்தாலும் பரவி கடந்தது. உழைக்கும் உண்மையான பாட்டாளிகளுக்கு வீட்டுக்கு செல்ல வேண்டிய நிதி லாட்டரி அதிபர்களுக்கு சென்றது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு அம்மையார் ஜெயலலிதாவிடம் ஒற்றை ஆளாக மன்றாடி போராடி நான் கொண்டு வந்த சட்டம்தான் லாட்டரி தடை சட்டம் கொண்டு வர செய்தது. நான் செய்தது அம்மையார் ஜெயலலிதா. மணல் குவாரிகள் இன்னைக்கு எல்லாம் பேசுறாங்களே, இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், ஆத்தின் அடியே அடியோடு அறுக்கிறாங்கன்றாங்களே, இவர்கள் எல்லாம் பேசுவதற்கு முன்பாகவே சட்டமன்றத்தில் பேசி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறுகளில் எப்படி மணல் சுரண்டப்படுகிறது, எப்படி கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன, எப்படி மலைகள் வெடிகுண்டு வைத்து பிற மாநிலங்களுக்கு கடத்தப்படுகின்றன என்பதையெல்லாம் புள்ளி விவரங்களோடு பேசி மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவிடம் வாதாடி அந்த மணல் குவாரிகளை இன்றைக்கு பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் அரசே எடுத்து நடத்தி அந்த வருமானத்தை கல்விக்கு செலவிட வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வர செய்தவன் வேல்முருகன் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
சட்டமன்ற நடவடிக்கையை பார்க்கிறவங்களுக்கு தெரியும். சட்டமன்ற கவரேஜ் செய்கின்ற பத்திரிகை ஆசிரியர்கள், பத்திரிகை சீஃப் அண்ட் எடிட்டர் என்று சொல்லக்கூடிய இதழில் ஆசிரியர்களுக்கு தெரியும். தற்கூரிகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை, கூத்தாடிகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. தமிழ் சமூகத்தின் என்னுடைய நாற்பது ஆண்டுகள் அரசியல் பணி, காவல் நிலையங்களில் லாக்அப் டெத்துகள் நடந்ததே, என்கவுண்டர்கள் நடந்ததே, சிதம்பரம் பத்மினி, வச்சாத்தி பெண்கள், வீரப்பன் காட்டில் இருந்த பெண்கள், மலைவாழ் மக்கள், முத்தாண்டிக்கு இப்போ வசந்தா கற்பழிப்பு, இத்தனை பிரச்சனைகளிலும் ஈடுபட்ட காவலர்களாக இருந்தாலும் அவர் எவராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி ஆயுள் தண்டனை வரையிலும் எஸ்பியாக, இன்ஸ்பெக்டராக, டிஎஸ்பியாக இருந்தவர்களை சட்டையை கைட்டி டிஸ்மிஸ் செய்தவன் வேல்முருகன் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவர்கள் பேசலாம், தெரியாதவர்கள் பேசலாம். எங்கேயோ ஒரு பொதுமக்களை எவன் வேண்டுமானாலும் அடித்துக் கொள்ளலாம். காவல்துறைக்கு வானளவு அதிகாரம் இருக்கிறது என்று கொட்டம் போட்டவர்களை அடக்கி உச்சநீதிமன்ற வரையிலும் வழக்கை நடத்தி சட்டத்தின் முடியில் முன்னிலையை நிறுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனையும் ஆயுள் தண்டனையும் எஸ்பியாக இருந்தவர்களை டிஸ்மிஸ் செய்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் வேல்முருகன். ஏதோ வேல்முருகன்னா பத்தோடு பதினொன்று இத்தோடு அது ஒன்று ஒரு கட்சி நடத்துறாரு, நம்ம எப்படி வேணுமாலும் பேசலாம், எப்படி வேணுமாலும் விமர்சனம் பண்ணலான்றீங்க. நான் கடந்து வந்த பாதை என்பது எம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான உலக தலைவர்களின் ஒற்றை முகவரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பத்து வயது சிறுவனாக இருந்த போது தமிழ்நாட்டுக்கு அன்னை இந்திரா காந்தி அவர்களால் அழைக்கப்பட்டு பயிற்சி கொடுத்த அத்தனை போராளிகளும் பல மாதங்கள் மாறு சிறு பருவனாக இருந்த அவர்களோடு உறங்கி உண்டு நடந்து காடுகளில் வேதாரண்யம் வரையிலும் தேவனாம்பட்டினம் வரையிலும் படகுகளில் அந்த போராளி புலிகளுக்கு ஆயுதங்களையும் உணவுகளையும் உடைகளையும் பயிற்சிக்கான கைலிகளையும் அனுப்பி அவர்களோடு சமமாக நின்று அவர்களுடைய தனிமனித ஒழுக்கத்தையும் நேர்மையும் அறம் சார்ந்து தமிழீழ விடுதலைக்கு அவர்கள் ஆற்றுகின்ற பங்களிப்பையும் என் நெஞ்சத்தில் நிறுத்தி அரசியல் இயக்கத்திற்கு வந்தவன் வேல்முருகன். பத்து வயசுல இருந்து பழைய ஒருங்கிணைந்த டிஜிபி ஆபீஸுக்கு போய்கிட்டு வர, எதுக்காக? கொள்ளை அடிச்சுட்டு, வழிப்பறி பண்ணிட்டு, பாலியல் வழக்க வாங்கிட்டு, அடுத்தவன் பொண்டாட்டியை கை வச்சுட்டு, அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகல, அதுக்காக கோர்ட்டுக்கு ஏறல. ஆயுதம் தாங்கி தமிழ்நாட்டுக்கென்று ஒரு படையை உருவாக்கி இந்திய ஒன்றியத்திடம் தனிநாடு கேட்ட வழக்கிற்காக இந்த அலுவலகத்திற்கெல்லாம் சென்றேன். நான் ஒண்ணு பிறக்கும் போது எம்எல்ஏ ஆகணும் பிறக்கல, மூணு முறை எம்எல்ஏ ஆகணும்னு நினைச்சு பார்க்கல. ஒரு கட்சியை கட்டமைப்பு உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்கும் வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு கட்சியாக கொண்டு வந்து நிறுத்துவோம் நான் நினைக்கல. இன்றைக்கும் இந்த அரசியல் கட்சியை ஜனநாயக மாண்போடு நடத்துவதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் கரங்களிலே ஒப்படைத்து விட்டு மீண்டும் தோழர் தமிழரசன் பாணியில் இந்த அநியாய அக்கிரம அடாவடி அரசியலாளர்களை, அட்டுழியர்களை, அரசு அதிகாரிகளை, கார்பரேட் பெரும் முதலாளிகளை நடுவீதியில் நிறுத்தி தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் உள்ளார்ந்த ஆவா. ஆனால் இது ஜனநாயக நாடாகி போச்சே.
சட்டத்தின் மேல உறுதி எடுத்துக் கொண்டு விட்டோமே அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன். பதவிக்காக பல்லிக்கிற கூட்டம் மட்டும் என்கிட்ட இருக்குன்னு நினைக்காதீங்க. பதவியை தூக்கி எறிந்து விட்டு இந்த மண்ணின் மாற்றத்திற்கான அரசியலை செய்வதற்கு இங்கே வருகின்றிருக்கிற இந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ் தேசிய போராளிகளை கொண்டு இந்த தமிழர் நிலத்தில் ஒரு மாற்று அரசியலை, இந்த மண்ணுக்கான, மொழிக்கான, இனத்திற்கான, தமிழ் தேசத்திற்கான ஒரு மாற்று அரசியலை உருவாக்க முடியும் என்கிற அப்பழுக்கற்ற